எனது பெயர் அன்பரசன், திருவரங்கம் தொகுதி பொறுப்பாளர், நாம் தமிழர் கட்சி, தேசிய பாதுகாப்பு.
என்ஐஏ இந்த ரைடு. ஆமா, இது வந்து ஆஹ், சில காலகட்டங்களில் நடந்தது. அவங்க விசாரணை மூலியமா வந்திருக்காங்க. நிறைய இடத்துல வந்து ரைடு நடந்திருக்கு. ஏன் இந்த காலகட்டத்தில் இது வரணும்?
அண்ணா வணக்கம். இது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. பாரதிய ஜனதா மற்றும் திராவிட முற்போக்கு கழகத்தினுடைய இது ஒரு சூழ்ச்சியான செயல்தான், அவ்வளவுதான். அதில் ஒன்று பெரிய எங்களுக்கு விஷயம் அல்ல. ஆனால் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சேலம் மாவட்டத்தில் யாரோ ஒரு மூன்று இளைஞர்கள் யூடியூப் சேனலை பார்த்து வெடிகுண்டு தயாரிக்கிறது எப்படி, அதுக்கு கண்டுபிடிக்கிறது எப்படின்ட்டு அதை பார்த்துக்கிட்டு அதை அவங்க செயல்முறைப்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சாங்க அப்படிங்கிறத தாண்டி உங்கள்கிட்ட வேற ஒன்றும் தடயம் இல்லை. அந்த அவர்களிடம் ஏதோ இவர்களுடைய அலைபேசி எண்களெல்லாம் இருந்ததாக என்று இருக்கிறது என்று ஒரு கற்பனையில் நீங்கள் மிதக்கின்றீர்கள். அப்படி எங்களுக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு. ஆனால் ஒன்று மட்டும், கருத்தியலாக நாங்கள் மோதக்கூடியவர்கள், கருத்தியலை நாங்கள் எடுத்துச் செல்லக்கூடியவர்கள். எமது தேசிய தலைவர் பிரபாகரன் அப்படி என்று திட்டவட்டமாக எங்களது அண்ணன் செந்தமிழன் சீமான் கட்சி ஆரம்பித்த அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து அவர் அறைகோள் விடுத்து கொண்டுதான் இருக்கிறார். அது தேசமெங்கும் உலகமெங்கும் வேர் பரப்பி வாழும் தமிழர்கள் நெஞ்சங்கள் எங்கும் அது வேரூன்றி இருக்கிறது. எங்கள் தலைவர் வீரர் மாவீரர் அண்ணன் பிரபாகரன், தலைவர் பிரபாகரன் அப்படி என்ற பொழுது எங்களுக்கு ஒரு நெஞ்சுக்குள் ஒரு இனம் புரியாத ஒரு காதல் வீரம் யாவையும் எங்களுக்கு வந்து இருக்கிறது. கடந்த கால தேர்தல்களில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகள், இந்த முப்பத்தி ஒரு லட்சம் வாக்குகள் இன்று ஒரு கோடியை எட்டியுள்ளது. அது எங்களுக்கு தெரியும், அவர்களுக்கும் தெரியும், பிஜேபி அரசுக்கும் தெரியும், திமுக அரசுக்கும் தெரியும். அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஏறக்குறைய இப்போ கோவில்பட்டியில் கூடிய கூட்டம் அவர்களை கலங்கடித்து விட்டு விட்டது. அண்ணன் செந்தமிழன் சீமான் கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரை தமிழகமெங்கும் இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணத்தில் மிக எழுச்சியாக மக்களின் கூட்டமும் இளைஞர்களின் கூட்டம் பேராதரவுடன் அவர் வீர நடை போட்டு இந்த தமிழ் மக்களுக்காக, தமிழ் தேசியத்திற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற பெரும் கனவோடு அவர் வந்து வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அதை தடுப்பதற்கு இவர்கள் எத்தனித்து கொண்டிருக்கிறார்கள் அரசுகள். அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய தளபதிகளை இடும்பாவனம் கார்த்தியாக இருக்கட்டும், அல்லது இசை மதிவாணனாக இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், அவர்கள் எந்த வீட்டில் என்ன சோதனை இட்டாலும் சரி, அவர்கள் வீட்டின் ஒரு செங்கலை செங்கல் செங்கலாக பிரித்து சோதனை இட்டாலும் சரி, ஒன்றும் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் ஒரு விடயம் உங்களுக்கு கிடைக்கும். கருத்தியலாக நாங்கள் தே தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவர்கள், தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள், தமிழ் ஈழத்தை ஆதரிக்கக்கூடியவர்கள். தமிழ் ஈழம் என்ற ஒரு தனி நாடு அமைய வேண்டும் என்ற ஒரு கனவு, பெருத்த கனவுகளோடு எங்களது செந்தமிழன் சீமான் பயணத்தை தொடங்கி கொண்டு ஏறக்குறைய பதினைந்து ஆண்டு காலம் கடந்துவிட்டது. அதற்கு பேராதரவு மிக்க இந்த தமிழக மக்கள் மிக எழுச்சியோடு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அது அது அதுதான் அவர்களை மிக உறுத்திவிட்டது அவர்கள் நெஞ்சத்தில். இதை இதை எப்படி சிதைக்க வேண்டும்? வன்மம், ஒரே வன்மம். நாங்கள் இதற்கெல்லாம் அஞ்ச போவதில்லை. உயிர்ம நேயவாதி எங்களது அண்ணன் செந்தமிழன் சீமான். எங்கே நீங்கள் குண்டு தயாரிக்கிறத கண்டுபிடிச்சிங்க? எங்கே நீங்கள் துப்பாக்கியை கண்டுபிடிச்சிங்க? எங்கே ராக்கெட் லாஞ்சரை கண்டுபிடிச்சிங்க? அப்படி கண்டுபிடிச்ச கைதிகளுடைய நிலைமை இன்று எப்படி இருக்கிறது தமிழகத்தில்? அதை உங்களால் நிரூபிக்க முடியுமா? அதற்கு ஏதாச்சும் வாய்ப்பு உள்ளா? அப்படியெல்லாம் ஒன்றும் உங்கள்கிட்ட இல்லை. என்ன உங்களுக்கு ஒரே நோக்கம்? எங்களது கட்சியினுடைய வளர்ச்சி உங்களால் தாங்கிக் கொள்ள முடியல. இந்த ஆண்டு நடக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் ஏறக்குறைய நாங்கள் ஒரு இருபத்தைந்து அல்லது முப்பது இடங்களை கைப்பற்றுவோம் என்ற ஒரு தெளிவு உங்கள்கிட்ட வந்துருச்சு. அதனால் அதை தடுக்கணும், ஒடுக்கணும், முடக்கணும். அதுக்கெல்லாம் நாங்கள் அஞ்ச போவதில்லை. நாம் தமிழர் கட்சி அஞ்ச போவதில்லை. நீங்கள் சிறைச்சாலையில் அடைச்சாலும் அப்பையும் இந்த தமிழ் தேசியத்திற்காகவும் தமிழினத்திற்காகவும் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்காகவும் எங்களது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர் கொண்ட கொள்கைக்காகவும் அவர் பின்னோக்கி நாங்கள் நடக்கவும் அவர் எதை சொல்கிறாரோ அதை நாங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தவும் நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம்.
நாம் தமிழர் கட்சிக்கு அழுத்தம் கொடுத்து ஒருவேளை கூட்டணிக்கு இழுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமா இருக்குமா?
அண்ணனை பற்றி உங்களுக்கு தெரியும். அண்ண அண்ணன் வந்து ஒவ்வொரு கூட்டத்திலையும் ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்புலையும் நான் வந்து செவுத்தோட பேசி செவுத்தோட வச்சு கூட்டணி வச்சுனாச்சு பேசி பேசி சாவேனே ஒழிய இந்த திராவிட கட்சிகளிலேயோ மற்ற கட்சிகளிலேயோ நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் என்பதில் அவர் தெளிவாக இருக்கிறார், உறுதியாக இருக்கிறார். அது வந்து காலம் அதனுடைய கடமையை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. அந்த காலத்தின் பின்னோக்கி எங்களது அண்ணன் செந்தமிழன் சீமான் சென்று கொண்டிருக்கிறார். நாங்கள் எதனோடும் கூட்டணி வைக்க மாட்டோம். எங்களை எப்படியும் நீங்கள் அச்சுறுத்த முடியாது.
இல்ல, இப்ப இரண்டு வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த இரண்டு வருடங்கள் கழித்து இதை வந்து இப்ப வந்து எடுக்கக்கூடிய காரணம், அதுவும் அந்த பாராளுமன்ற நாடாளுமன்ற தேர்தல் வர வச்சு
அவங்களுக்கு இந்த காய்ச்சல் வந்துருச்சு, டெங்கு காய்ச்சல், அப்புறமேட்டு வைரஸ் காய்ச்சல், அது மாதிரி வருமுள்ள காய்ச்சல். இப்போ தேர்தல் காய்ச்சல் வந்துருச்சு அவங்களுக்கு. கன்னியாகுமரி, சுரண்டை மற்றும் கோவில்பட்டி போன்ற இடங்களில் கூடிய கூட்டங்கள் அலைகடலென திரண்டது. இளைஞர்கள் நின்றிருப்பாங்க. பேராதரவுடன் மக்கள் வெள்ளத்துல எங்க அண்ணன் நீந்தி மிதந்து வந்தார். அவரால் நடக்க முடியல, மிதந்து வந்தார். மக்கள் வெள்ளத்தில் நீந்தி வந்து கரை சேர்ந்து காரில் ஏறினார். அது எல்லா ஊடகங்களுக்கும் தெரியும், எல்லா போலீஸ் அனலைஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அது வந்து எங்க அண்ணன் அவர் மிகப்பெரிய சக்தியாக வந்துட்டாருங்க, மாபெரும் சக்திங்க. அந்த சக்திக்கு முன்னாடி இந்த அரசியல் சக்திகளுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் போயிடும் என்பதில் அவங்க பயம் எடுத்துருச்சு. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த என்ஐஏ.
பணம் பரிமாற்றம் அப்படின்ற மாதிரி வேற வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது அங்கேருந்து பணம் வருது, இங்கேருந்து அவங்களுக்கு வந்து ஊக்குவிக்கிற மாதிரி பணம் அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ற பாணி அதுதான் இருக்கு.
இல்லைண்ணா, எங்கள் அண்ணன் அடிக்கடி சொல்லுவார், நாங்கள்லாம் பிச்சைக்கார பயமாக்க கூட்டம். இந்த பிச்சைக்கார பயமாக்க கூட்டத்துக்கு நாங்கள் கட்சியவே பிச்சை எடுத்து தான் வளர்த்துட்டு இருக்கோம். எங்களுக்கு ஏன் கோடி கணக்குலையும் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி கொடுத்து நாங்கள் பதுக்கி அப்புறமேட்டு அந்த தேர்தலை சந்தித்து அச்சா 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 அதை நினைத்து பார்ப்பதற்கே ஒரு அருவருப்பாக இருக்கிறது. நாங்கள் பணத்திற்கு விலை போகக்கூடியவர்கள் அல்ல. எங்களது அண்ணன் செந்தமிழன் சீமான் உறுதியானவர், எக்குள்ளம் கொண்டவர். அந்த இமயமலையை விட அந்த உறுதித்தன்மை அவரிடம் உள்ளது. அவர் என்றென்றும் அவர் வந்து பணத்துக்கு விலை போகக்கூடியவர் அல்ல. நாங்களும் பணத்தை வாங்கக்கூடியவர்கள் அல்ல. நாங்களெல்லாம் பிச்சைக்கார பயமக்க கூட்டம். அந்த பிச்சைக்கார பயமக்க கூட்டமெல்லாம் ஒன்று சேர்ந்து எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான ஒரு ஒருங்கிணைப்பாளரை உருவாக்கி அவருக்கு பின்னாடி நாங்கள் அணிவகுத்து நிற்கிறோம். இந்த தமிழ் தேசியத்தை வென்றெடுக்கணும். தமிழ் ஈழ கனவுகளை நாங்கள் வந்து சுமந்துக்கிட்டு இருக்கிற ஈழ பெருங்குடி மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டணும். அது அப்படிங்கிற ஒரு கனவோட தான் நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம் ஒழிய நாங்கள் பணத்துக்கு போய் அடிமையானவர்கள் அல்ல. எங்களுக்கு பணம் கொடுக்குறவரும் யாரும் இல்லை. நாங்களே எங்கள் கையை கொண்டு மோதுவோம், உழைப்போம், வெற்றி அடைவோம்.
வந்து அங்க போன இடத்துல ஆவணங்கள் ஏதாவது எடுத்துட்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்க.
அட நீங்கள் ஒன்று ஏகப்பட்ட ஆவணங்கள் எடுத்திருக்காங்க, உங்களுக்கு தெரியாதா? அண்ணன் சாட்ட துருமணம் வீட்டில் அந்த பசங்க படிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த நோட்டு புக்கு, பென்சில், பேனா, அதை விட ஒன்றும் ஒரு ஆவணமும் அவங்களுக்கு கிடைக்காது, கிடைக்க போகிறதும் இல்லை. ஏன்னா நாங்கள் ஆவணத்தை நாங்கள் சேமிக்கிறதுக்கு என்ன எங்களுக்கு நோக்கம் இருக்குது? ஒரு நோக்கமும் இல்லை. எந்த ஒரு எங்களுடைய சீமானுடைய தளபதிகள் வீட்டில் என்ஐஏ சோதனையில் அவங்க ஒரு ஆவணத்தையும் எடுத்துக்கொண்டு செ கொண்டு செல்லவில்லை. எங்களிடம் இல்லவும் இல்லை. சும்
இல்ல, அப்ப அவங்க குறிப்பிட்டது வந்து பாத்தீங்கன்னா லேப்டாப்பு சில ஆவணங்கள்லாம் எடுத்துட்டு கைப்பற்றிருக்கோம் அப்படின்றாங்க.
ஆமாம், எங்கள் அண்ணன் பேசின ஒவ்வொரு மேடை பேச்சையும் நாங்கள் காணொலியாக எங்களை லேப்டாப்பில் சேகரித்து வச்சுருப்போம். வேணாம் அந்த லேப்டாப்பை எடுத்துகிட்டு போய் அதை ஆவணமாக அவங்க கிரியேட் பண்ணிக்கலாம். ஆனால் எங்களிடமிருந்து எந்த ஆவணமும் செய்ய கிடைக்கவில்லை, எடுத்து செல்லவும் இல்லை. எங்கள் வீட்டில் இருக்க வேணால் தட்டு முட்டு சாமானை வேணால் ஆவணமாக எடுத்துகிட்டு போங்க, இல்லை சிலிண்டர் எடுத்துகிட்டு போங்க, அதுதான் உங்களுக்கு ஆவணமாக இருக்கும் ஒழிய தேசிய பாதுகாப்பு புலனாய்வு மையத்திற்கு வேறு எந்த ஒரு தடயமும் அவர்களிடம் இருக்காது, கிடைக்காது, கிடைக்கவும் முடியாது. நாங்கள்லாம் பிச்சைக்கார பயம் கூட்டம்.
நன்றி.
நன்றி.